இன்றைக்கி மதியான சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதியானம் வந்து நான் சாப்பாடு சாப்பிடலைங்க. எனக்கு வந்து இன்றைக்கி ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை இருந்துச்சுங்க. அதோட தடபடான்னு ஓடியாந்து கிச்சனில் எல்லா டப்பாவையும் பார்த்தா பாசிப்பயிறு எனக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரியே இருந்துச்சுங்க. சரி பரவாயில்ல, நமக்காக பாசிப்பயிர் வெயிட்டிங்கில் இருக்கே, இன்னும் இனிமேல் விடலாமா, விடவே கூடாது அப்படின்னு சொல்லி டக்குன்னு குக்கரை எடுத்து குக்கரில் பாசிப்பயிரை போட்டு நல்லா 2-3 விசில் விட்டு இந்த மாதிரி கொலைய வேக வச்சாச்சுங்க. அப்போ தானே பல்லுக்கு நல்லா எதமாக இருக்கும். சரின்ட்டு உடனே இன்னொரு அடுப்பில் அதுக்குள்ளே வெங்காயத்தை பாசிப்பயிறு வேகிறதுக்குள்ளே வெங்காயம் கட் பண்ணி வரமிளகாய் பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தா அப்படியே சாப்பாடு சாப்பிடும் போது இந்த வரமிளகாயை வந்து நான் தொட்டுட்டு சாப்பிடுவேங்க. எனக்கு அந்த பழக்கம் இருக்குது, உங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. கட் பண்ணிட்டு உடனே வந்து வடச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் போட்டு அப்படியே விசில் 3 விசில் விட்டு ஆறுனதுமே அந்த பாசி பயிரை அள்ளி போட்டு இந்த பருப்பு அப்படியே கொழைய கொழைய வெந்து நல்லா சூப்பராக பல்லுக்கு எதமாக அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வரமிளகாயோட வாசனை வந்து இந்த மாதிரி கருக கருக வதக்கிக்கணுங்க. அப்போ தான் இந்த வரமிளகாயோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு நான் இன்னைக்கு இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, நான் செஞ்சுட்டேங்க. நீங்கள் எல்லோரும் வாங்க, நல்லா மனவார திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். சரிங்களா? பாய்.